மாவட்ட பொருளாளர் அவர்களையும் மற்றும் இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கும் நமது டிஎன்பிடிஎஃபின் தூண்களான பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் அனைவரையும் இந்த மாலை நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு வருக வருக என வரவேற்கிறேன்.
கோரிக்கையை விளக்க உரையாற்ற மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு தோழர் கலையுடையார் அவர்களை அழைக்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, நாம் தனிச்சங்கமாக, எஸ்எஃப்ஐ கூட்டுச் சங்கமாக, ஜாக்டோஜியோ என்ற மாநிலம் தழுவிய ஆசிரியர் அரசூழியர் இணைந்து நடத்திய போராட்டங்கள் என்று பல போராட்ட களங்களிலே பல்வேறு கோரிக்கைகளை முன் நட முன்வைத்து பல ஆண்டுகளாக போராட்டங்களை நடத்தி கொண்டு நம்முடைய இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜாக்டோஜியோ போராட்டமானது மிகப்பெரிய எழுச்சியோடு நடைபெற்றது. ஒரு கோரிக்கையும் நிறைவேறாமல் அது வீழ்ச்சி அடைந்தது. நாம அதற்கு அடுத்த கட்டமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை ஆட்சி மாற்றத்திற்கு அடிகோலி மேலும் மூன்றாண்டு காலம் கடந்து விட்டது. நம்முடைய கோரிக்கைகள், நாம் முன்வைத்த கோரிக்கைகள் இன்று வரை ஒன்று கூட நிறைவேறவில்லை. அந்த கோரிக்கைகள்ல ஏதாவது இந்த இன்னைக்கு போட்ட நம்ம நோட்டீஸ்ல இருக்கான்னா இல்ல. ஒரு இரண்டே இரண்டு கோரிக்கைகள். என்ஹெச்ஐஎஸ் என்ற திட்டத்தில் நமக்கு காப்பீட்டு திட்டப்படி அரசூழியர் ஆசிரியர்களான நமக்கு மருத்துவ செலவை ஈடு செய்யும் பொருட்டு அரசு ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தியுள்ளது. அந்த ஒப்பந்தத்தில் உள்ள முறைகேடுகளை கண்டித்தும் நிவர்த்தி செய்ய கோரியும் ஐஎஃப்எச்ஆர்எம்எஸ் என்று நமக்கு ஆசிரியர் அரசூழியர்களுக்கு ஊதியம் பட்டுவாடா செய்யக்கூடிய ஒரு முறை விப்ரோ என்ற நிறுவனத்தின் மூலம் நடத்தி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த மாவட்ட கருவூலக செயல்பாட்டையே விப்ரோ என்ற தனியார் நிறுவனம் தான் கையில் வைத்துக் கொண்டுள்ளது. அதில் பல்வேறு குளறுபடிகள் நடக்கின்றன. நாம வந்து புதியன புகுதலை நாம வந்து என்றைக்குமே மறுக்கல.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வழுவினானே என்ற நூற்பாவுக்கு இணங்க நாம நம்முடைய வாழ்க்கை முறையில் அன்றாட வாழ்க்கையில் புதியனவற்றை ஏற்றுக்கொண்டு கொண்டுள்ளோம். அதற்காக நம்மை பழக்கப்படுத்திக் கொள்கிறோம். கற்பித்தலை கற்றலை நாம் உள்வாங்கிக் கொள்கிறோம். ஆனா முறையாக வருமான வரி செலுத்தும் அரசு ஊழியர் ஆசிரியர் என்ற அமைப்பை அமைப்பிடம் கட்டாய வரி வசூல், வரியே வராதவங்களுக்கு கூட கட்டாயமா தானாக பிடித்தம் செய்யக்கூடிய ஒரு முறை கடந்த இரண்டு மாத காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு முறைகேடுகளை மட்டும் கண்டித்து இன்றைய தினம் தமிழகமெங்கும் அனைத்து மாவட்ட கருவூலகத்தின் முன்பாகவும் எழுச்சிமிகு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர்களே, இந்த ரெண்டே ரெண்டு கோரிக்கையை முன்வைத்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் உறுப்பினர்களை கொண்ட நம்முடைய அமைப்பு வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துகிறது என்றால், அதுவும் பள்ளி திறந்த ஒரு சில நாட்களிலேயே எவ்வளவு வேலை இருக்கும், வேலைப்பாடு இருக்கு அப்படிங்கிறது இங்க வந்த தோழர்களுக்கும் வராம இருக்கிற தோழர்களுக்கும் தெரியும். மாணவர் பள்ளி இறுதி வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு மாற்றுச் சான்றிதழ் வழங்க வேண்டிய வேலை, பள்ளிக்கு புதிதாக வருகை தரக்கூடிய மாணவர்களுக்கு சேர்க்கை பணி, இந்த பணிகள்லாம் முழு வீச்சில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளியில் பணியாற்றக்கூடிய நாம் ஏழை எளிய விளிம்பு நிலை மாணவர்களுக்கு கல்வி கற்று கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த மிகப்பெரிய பணியை செய்யக்கூடிய நம்மை இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கூட வீதியில் இறங்கி போராட வைத்திருக்கிறது இந்த இரண்டு கோரிக்கைகளும். தோழர்களே, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அன்றைய முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் மருத்துவ காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி எல்லாம் நமக்கு மருத்துவ நல நிதி அப்படின்னு பத்து ரூபா பிடிப்பாங்க. நாம எந்த மருத்துவமனையிலையும் போய் காப்பீட்டு திட்டத்தை கேட்டதில்லை. ஆனா அந்த பத்து ரூபாய இருபது ரூபாய் ஆக்கி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீடு, ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பெருமான அறுவை சிகிச்சைகளுக்கு அந்த நிறுவனம் உங்களுக்கு காப்பீடு வழங்கும் அப்படிங்கிற நடைமுறையை கொண்டு வந்தவர் டாக்டர் கலைஞர். அது நான்கு ஆண்டுகளுக்கு ஒப்பந்த முறையில் போடப்பட்டது.
நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிற கம்பெனி மூலமாக அது நடைமுறைப்படுத்தப்பட்டது. அடுத்து ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் அது நூற்றி ஐம்பது ரூபாயாக நம்மிடம் பிடித்தம் செய்து, காப்பீட்டுத் தொகை பிடித்தம் செய்து அதை காப்பீட்டுத் தொகையை நான்கு லட்சம் ரூபாயாக உயர்த்துகிறார். அதுல அரசும் ஒரு பனிரெண்டரை சதவீதம் என்ற அளவில் பங்களிப்பு செய்து ஆசிரியர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு நான்கு லட்சம் ரூபாய்க்கான அந்த காப்பீட்டை உறுதி செய்தது. நான்கு ஆண்டு காலம் கழிந்து மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறில் வரும்போது அது நூற்றி எண்பது ரூபாய் என்று ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களிடம் மாதம் தொகையாக வசூலிக்கப்பட்டு அரசு நிதி பங்கீடு எதுவுமே இல்லாமல் நாம கட்டுற நூத்தி எண்பது ரூபாயில எத்தனையோ கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் ஆசிரியர் அரசு ஊழியர் இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆசிரியர் நூத்தி எண்பது ரூபான்னா பதினாலு லட்சம் பேருக்கு எவ்வளவு அமௌண்ட் வரும்னு கால்குலேட் பண்ணி பாருங்க. எல்லாரும் ஒரே நேரத்துல மருத்துவமனையில போய் படுக்க போறது இல்ல. எங்கேயோ யாருக்கோ ஒரு நாள் என்ன செய்யுது, உடல் உபாதை வருது, ஒரு விபத்து நடக்குது, ஒரு அறுவை சிகிச்சை நடக்கிறது. இது எல்லா மருத்துவத்திற்கும் இந்த காப்பீடு திட்டம் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு சில நோய்களுக்காகத்தான், அறுவை சிகிச்சைகளுக்காகத்தான் இந்த திட்டமே வரையறை செய்யப்பட்டுள்ளது. அதுவும் இந்த இந்த ஹாஸ்பிட்டல்ல அதை போய் பண்ணாதான் நாங்க தருவோம் அப்படிங்கிறது. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் கொரோனா காலம் குறுக்கிடுகிறது. கொரோனா குறுக்கிடும் போது அப்படியே மருத்துவ துறை ஸ்தம்பித்து போய் நிற்கிறது. இதெல்லாம் கணக்குல வச்சு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலுக்கு என்ன செய்யறாங்க, முன்னூறு ரூபாயாக நம்முடைய அந்த காப்பீட்டு தொகையை, மருத்துவ நிதியை வசூலிக்கிறார்கள். அந்த முன்னூறு ரூபாயில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் காப்பீட்டு நிறுவனத்திற்கும் அஞ்சு ரூபாய், நீங்க பே ஸ்லிப்ல பாத்தீங்கன்னா தெரியும், இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தனியா, அஞ்சு ரூபாய் தனியா. அந்த இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் காப்பீட்டு நிறுவனத்திற்கு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுடைய அந்த மருத்துவ பயன்பாட்டிற்காக, மீதி உள்ள அந்த அஞ்சு ரூபாய் கார்பஸ் ஃபண்டு அப்படின்னு ஒரு ஃபண்டு என்ன செய்யறாங்க, திரட்டுறாங்க. கொரோனா போன்ற மிக தீவிரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்வதற்காக அப்படின்னு அதற்கு விளக்கம். ஒரு ஆசிரியர்கிட்ட பத்து இருபது வருடங்களுக்கு முன்னாடி பத்து ரூபா வசூல் பண்ணாங்க, இருபது ரூபா வசூல் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல இருபது ரூபாயில செய்ய முடிஞ்சது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு அறுவை சிகிச்சை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முன்னூறு ரூபாய் கொடுக்குறோம். ஆனா எல்லாருக்கும் அறுவை சிகிச்சை அவர் அறுவை சிகிச்சை செய்கின்ற நபர்களுக்கு அந்த கட்டணமில்லா சிகிச்சை வழங்கப்படுகிறதா என்றால் இல்லை.
நாம இந்த நோட்டீஸ நம்முடைய காவல்துறை அன்பர்களுக்கு அனுப்பிட்டு வாட்ஸ்அப்ல போட்டுட்டு போஸ்டர்லையும் அனுப்பிட்டு இருக்கும்போது மறுநாள் காவல்துறை அன்பர் ஒருத்தர் போன் பண்ணி, என்ன சார் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு கேட்டார். ஒண்ணும் இல்லை, நம்ம என்ஹெச்ஐஎஸ் திட்டத்துல இந்த மாதிரி காப்பீட்டு தொகை முழுமையா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதற்காகத்தான் அப்படின்னு சொன்னோம். ஓ, அதுக்காக சார், வெளியே சொன்னா கேவலம் சார் அப்படி. வெளியே சொன்னா கேவலம். நம்முடைய என்ஹெச்ஐஎஸ் கார்டை கொண்டு போய் மருத்துவமனையில கொடுத்தா நம்மளை கேவலமா பாக்குறாங்க அப்படின்னு. நாம ஒண்ணும் யார்கிட்டையும் அரசுகிட்டையோ அந்த மருத்துவமனைகிட்டயோ நாம வந்து பிச்சை கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இல்லை. நாம் கௌரவமான ஒரு அரசு பணியில் ஆசிரியராகவோ அரசு ஊழியராகவோ காவல்துறை நண்பராகவோ இருக்கிறோம். ஆனா நாம கொடுக்கக்கூடிய அந்த கார்டோட மதிப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. அரசால எப்படி அது வீணடிக்கப்படுகிறது. எங்க நான் ஒர்க் பண்ற ஊருக்கு பக்கத்துல ராம்கோ சிமெண்ட் ஃபேக்டரி இருக்கு. அங்க வேலை பார்க்கக்கூடிய கூலி தொழிலாளி அவங்கெல்லாம் ஒரு கூலி தொழிலாளி ஒரு அறுவை சிகிச்சைக்கு போயிட்டு வந்தார். ஐயா எவ்வளவு ஆச்சு, என்ன செஞ்சீங்க செலவுக்கு அப்படின்னு நான் கேட்கும்போது, ஒண்ணும் இல்லை வாத்தியார, நான் எங்க மருத்து எங்க ஆபீஸ்ல ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க, அந்த கார்டை கொடுத்துட்டு மீனாட்சி மிஷன்ல படுத்துக்கிட்டா போதும், அஞ்சு பைசா கொடுக்க வேண்டான்றாங்க. அப்போ அரசு ஊழியரையும் தொழிலாளியும் நாம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு பாருங்க. இந்த சமுதாயம் எப்படி பார்க்கிறது, அரசு அதை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. நாம ஒண்ணும் இந்த எல்ஐசி போட்டிருக்கோம், நிறைய லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். இன்னும் பார்த்தா நம்முடைய ஆசிரியர் அரசு ஊழியர் இந்த என்ஹெச்ஐஎஸ் கார்டையே புறந்தள்ளி விட்டு மாசம் மாசம் முந்நூறு ரூபாய் கட்டுறோம், அது நம்முடைய உரிமை. பதினாலு நாம ஒரு ஆள் முந்நூறு ரூபாய் கட்டுறோம்னு நீங்க யோசிக்க கூடாது. அது ஒரு கூட்டு தொகை. பதினேழு லட்சம் ஆசிரியர் அரசு ஊழியரோட கூட்டுத்தொகை அந்த நிறுவனத்துக்கு அனுப்பப்படுகிறது. யுனைடெட் இந்தியா அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தில் அரசு நிறுவனத்தோடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுள்ளது. அந்த நிறுவனம் தேர்ட் பார்ட்டியாக மெடி அசிஸ்டன்ட், எம்டி இந்தியா என்ற ரெண்டு நிறுவனங்களுக்கு தேர்ட் பார்ட்டி இது கொடுக்குது. அப்ப அந்த ரெண்டு நிறுவனங்களும் என்ன செய்ய வேண்டும்? வருகிற அந்த பணத்தை வசூலித்து கொண்டு ஆசிரியர் அரசூழியர் மருத்துவமனையில் நோயாய்ப்பட்டு இருக்கும்போது, அறுவை சிகிச்சையில் இருக்கும்போது அவர்களுக்கு கட்டணமில்லா சலுகை சிகிச்சையை வழங்க வேண்டும். இது சலுகை கிடையாது, நம்முடைய உரிமை. இதை நாம் மீட்டெடுக்கவே இந்த போராட்டம். தோழர், ஒரு எம்டி இந்தியாவில இருந்து ஒரு ஒரு மூன்று மாதத்திற்கு முன்பு மீனாட்சி மிஷன்ல ஒரு அறுவை சிகிச்சை, ஒரு ஆசிரியர் அவருடைய குழந்தை தற்செயலாக மயங்கி விழுந்துருச்சு, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாரு, தலையில கட்டி இருக்கு, ஆபரேஷன் பண்ணணும்னு. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஃபைனல் அமௌண்ட் மீனாட்சி மிஷன்ல. இந்த எம்டி இந்தியா நிறுவனம் அவங்களுக்கு அளித்துள்ள காப்பீட்டு தொகை பத்தாயிரம் ரூபாய். அந்த ஆசிரியர் எனக்கு போன் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் மீனாட்சி மிஷன்ல குழந்தைய சேர்த்திருக்கேன், நான் கார்டை கொடுத்தா பத்தாயிரம் ரூபாய் தான் அதுக்கு எலிஜிபிள்னு சொல்றாங்க, ஆபரேஷன் தானே, மூளையில ஆபரேஷன் பண்ணிருக்கு சார், மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க, இது எந்த என்ன கொடுமை, என்ன செய்யணுமோ சொல்லுங்க, நான் காத்திருக்கேன், என் பிள்ளையோட உயிரோட இந்த இது விளையாடுது இந்த திட்டம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்க காத்திருங்க, நாம நம்முடைய தமிழ்நாட்டிலேயே ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்காக தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மட்டுமே இந்த காப்பீட்டு நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு நம்முடைய ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கான அந்த காப்பீட்டு உரிமையை வலியுறுத்தி அதிகமாக பெற்றுத்தரக்கூடியவர்கள். அந்த வகையிலே நம்முடைய மாநில தொடர்பாளர் ஒருங்கிணைப்பாளர் தோழர் செல்வகலை அவர்கள் மூலமா பேசி அந்த ஆசிரியருக்கு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாங்கி கொடுத்தோம் தோழர். நாம மற்ற எந்த சங்கமும் செய்யல. இன்னும் சொல்ல போனா அந்த அந்த ஆசிரியரே நம்முடைய இயக்கத்தின் உறுப்பினர் அல்ல, இருந்தாலும் நாம அவங்களுக்காக என்ன செய்யறோம், ஆபத்து காலத்தில் நம்முடைய இயக்கம் தாண்டி நாம் அந்த செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிறுவனங்கள் கண்கட்டி வித்தை செய்கின்றன. நீங்க ஈஸியாலாம் நினைக்க முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஒரு பேஷண்ட் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சாங்ஷன் ஆகுது, கடைசி அமௌண்ட்டா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சாங்ஷன் ஆகுது. மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு, நீங்க அந்த செக்ஷன்ல போய் கேட்டு பாருங்கன்னா அவங்க வரவே இல்லை போங்கன்ட்டாங்க. சரி நீங்க வந்துருங்க நம்ம பாத்துக்கிடுவோம்னு மறுபடியும் அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பனிஷ்மெண்ட் தான் வாங்கி கொடுத்தோம். வந்த அமௌண்ட்டை கூட உங்களுக்கு வரலன்னு நோயாளிகள் கணக்கில் வரவு வைக்காம அவங்க கிட்ட இருந்து என்ன செய்யுது, டைரக்டா வாங்கிக்குது. அந்த எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான செயல்கள்ல இந்த மருத்துவமனைகள் இயங்குகின்றது என்பதை பார்க்கணும். ரெண்டு நாளைக்கு முன்பு கூட ரொம்ப ஃபேமஸான ஒரு மருத்துவமனை, நாமெல்லாம் இந்த மருத்துவமனைக்கு போகாதீங்க அங்க போங்க அப்படின்னு என்ன காட்டக்கூடிய ஒரு மருத்துவமனை அதுவே முறைகேடு செய்து தற்காலிகமாக இந்த விங்ல இருந்து வெளியேற்றப்படுகிறது. அப்போ எவ்வளவு முறைகேடு நடக்குது பாருங்க. ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் அந்த வாழ்வாதாரத்தில் சூறை வாழ்வாதாரத்தை சூறையாடுகின்ற பணியில் இந்த நிறுவனங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அரசு இதை கையில் எடுக்க வேண்டும். நம்முடைய கோரிக்கை, முதல் கோரிக்கையே அதுதான். அரசு நேரடியாக ஆசிரியர்கள் அரசு ஊழியர் காட்டு வேலை பார்க்கிறவங்களுக்கு கூட முதல்வர் திட்டத்தில் அறுவை சிகிச்சை நடக்குது.
ஃப்ரீயா. ஆனா ஆசிரியர் அரசு ஊழியர் மாதம் மாதம் ஒரு காப்பீட்டு தொகை கட்டியும் கூட நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற வேதனையில் இதை பதிவு செய்கிறோம் தோழர்களே. அனைத்து ஆசிரியர் அரசு ஊழியர்களுக்கும் கட்டணமில்லா சிகிச்சையை இந்த அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக கேட்டுக்கொண்டு, ஐஎஃப்ஆர்எம்எஸ் கட்டாய வரி பிடித்தத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும். மார்ச் மாசத்துல பத்தாம் தேதிக்குள்ள ஏத்துறவங்களுக்கு தான் நாம பிடித்தோம். உரிமை எது, நியூ ரெஜிமா ஓல்டு ரெஜிமான்னு செலக்ட் பண்றதுக்கு கால அவகாசம் பத்து நாள் கொடுக்குறாங்க. நாம ஒரு வருஷமும் கட்டக்கூடிய வாங்கக்கூடிய ஊதியம், நாம அந்த வருஷத்துல சேமித்து வைக்கக்கூடிய பணம், வீட்டு கடன், எந்த கடனும் பேங்க்ல வாங்கி இருக்கிற பர்சனல் லோன், இதுக்கெல்லாம் என்ன செய்யறோம், கூட்டி கழிச்சு பார்த்து வர்ற அந்த ஆண்டு இறுதியில தான் நாம எந்த தொகையை எவ்வளவு இருக்குது, நமக்கு டிடக்ஷன் எவ்வளவு இருக்குது, வருமானம் எவ்வளவு வந்திருக்குது, எந்த டிடக்ஷனை சேர்க்கலாம், எல்லாம் இப்ப போட்டிருக்க மத்திய அரசு வந்து எந்த சேவிங்ஸும் மக்கள்ல இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமையில நம்மளை கொண்டாந்து விட்டுருச்சு. நாமெல்லாம் ஜனவரி பிப்ரவரி வந்தாலே எல்ஐசியை நோக்கி படையெடுப்போம். எல்ஐசி வந்து நமக்கும் வாழ்வு கொடுக்கும், நம்முடைய நாட்டுக்கும் வாழ்வாதாரமாக இருந்தது. ஆனா இப்ப யாருமே எல்ஐசியை பத்தி நாம என்ன செய்யல, நினைச்சு கூட பாக்குறது இல்ல. ஏன் பல வருடங்களாக அஞ்சு லட்சத்துக்கு மேல வாங்குற எல்லாத்துக்கும் என்ன செய்ய, கட்டு வரி கட்டு அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துச்சு. சேவிங்ஸ் ஒன்றரை லட்சத்தை விட தாண்டல. நமக்கு டிபிஎஃப்லயே ரெண்டரை லட்சம் வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கோம். நாம எதுக்காக அடிஷனலா போய் சேவிங்ஸ் தேடணும் அப்படிங்கிற சூழ்நிலையில நம்ம எல்லாரும் அந்த சேமிப்பு பழக்கத்தை கைவிட்டு விட்டோம். நாம ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி மற்ற உலக நாடுகளுக்கெல்லாம் வரும்போது இந்தியாவில் எந்த பாதிப்பும் இல்லாமல் அது கடந்து போனது. அதற்கு காரணம் நம்முடைய சேமிப்பு. ஆனால் மத்திய அரசு ஒரு உறுதி இல்லாத நிச்சயம் இல்லாத கொள்கையை கடைபிடித்ததன் மூலம் அதுவும் அதள பாதாளத்துக்கு சென்று விட்டது. அதையும் தாண்டி நாம வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு கரெக்டா அஞ்சு பைசா ஒரு பைசா கூட பாக்கி இல்லாம வரி கட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஆசிரியர் அரசூழியரோட அமைப்பு. அவங்க கிட்ட கட்டாய வரி வசூல் வரி பிடித்தம் செய்கிறார்கள். வரியே வராதவங்க உங்களுக்கு கூட என்ன செய்யறாங்க, ரெண்டாயிரம் நாலாயிரம் பிடிச்சு வச்சிருக்காங்க. அதை எப்படி மீட்டெடுக்க போகிறோம் என்று தெரியவில்லை. அதனால் அந்த கட்டாய வரி பிடித்தத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்ற இந்த இரண்டு கோரிக்கைகளையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தமிழக அரசிடம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு உரையை நிறைவு செய்ய நன்றி.